எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னுடைய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸை தான் நான் காட்ட போகிறேன். உங்கள் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். Jewellery collections அப்படின்னோடனே கோல்டு ஜுவல்லரின்னு கிடையாது. என்கிட்ட கோல்டு கோல்டு ஜுவல்லரி கிடையாது. நான் வந்து எனக்கு கோல்டை விட என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஆக்சிடைஸ்டு ஜுவல்லரி வந்து ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நான் ஒன்று ஒன்றா உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஆனால் எல்லோரும் சொல்லுவாங்க, எதுக்கு இதெல்லாம் வாங்குற, நல்லாவே இல்லை, இதை எதுக்கு வாங்குறேன்னு எனக்கு கேட்பாங்க. ஸோ ஒரே ஒரு செகண்ட், நான் பேசுகிறது கேட்குதானே தெரியல. நான் ஃபேன் மட்டும் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பழைய வீடியோ நான் லைவ் வர எந்த வீடியோலையுமே வந்துட்டு வாய்ஸ் வந்து கேட்கவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால தான். ஸோ இதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. ஆனால் இதை நான் யூஸே பண்ணலை. இது யூஸே பண்ணாமல் இது கலரே மாறி போச்சு. காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நான் மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். பாருங்கள், ஒரு பீகாக் டிசைன், பீகாக் டிசைன் தான் இது. இப்படி இருக்கும். ஸோ நல்லா தான் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு இது அழகாக இருக்கான்னு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். ஆனால் எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி வாங்கவே வாங்காத, இது உனக்கு சூட்டே ஆகலை, நல்லாவே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க எப்போவுமே. ஆனால் எனக்கு இந்த ஆக்சிடைஸ்டு ஜுவல்லரி தாங்க பிடிக்கும். அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நான் காட்ட போகிறத வச்சு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. என்கிட்ட எல்லாமே இந்த ஆக்சிடைஸ்ட் ஜுவல்லரி தான் இருக்கும் மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் இந்த ரிங்கு, இந்த ரிங்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து இந்த டிஷர்ட், அப்புறம் ஷர்ட் பேண்ட் இதுக்கெல்லாமே வந்து நல்லாயிருக்கும்.
இந்த ஜுவல்லரி இது வாங்கி ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகுது. Three years. அதுக்கடுத்து இது வந்து செட்டில் வந்தது. இதுவுமே மீஷோ ப்ராடக்ட்டு தான், செட்டில் வந்தது. பாருங்கள், இது ஒரு அழகான பீகாக் டிசைன் தான். பீகாக் தெரியுதா பாருங்கள். ஸோ வந்து இப்படி போட்டுக்கலாம். கேவலமாக இருக்குன்னு சொல்லுவாங்க எல்லாரும். ஏன்னா என்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே வந்து கோல்டு ஜுவல்லரி தாங்க பிடிக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆக்சிடைஸ்டு ஜுவல்லரிலாம் சுத்தமாக பிடிக்காது. அவங்க எல்லாருக்குமே வந்து கோல்டு ஜுவல்லரி தான் பிடிக்கும். அதனால் வந்து அவங்க எல்லாருமே வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே நல்லா இல்லையாலும் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் போடுறேன், அவ்வளோதான். ஸோ அடுத்த கலெக்ஷன் காட்டுறேன். இதெல்லாம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு இதை இந்த கம்மலை வந்து என்னால் மறக்கவே முடியாது என் லைஃப்பில். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டை கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நான் வாங்கினது. அவளும் நானும் சேர்ந்து கடை கடையாக, நான் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவளும் நானும் கடை கடையாக சேர்ந்து வாங்கிட்டுருப்போம். ஒவ்வொரு கம்மல் கடைக்காக போகும். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், இது எல்லாமே எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பாருங்கள், இது நல்லா இருக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆரஞ்சு கலர். ஸோ இதெல்லாம் வந்து அந்த black saree, orange colour, plain plain சாரீஸ்க்கெல்லாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். தங் கதிர், ஹாய் கதிர். கதிர் ஏதோ கேட்டிருக்காங்க. தங்கம்மா, ஆஹா இல்லைங்க, இது தங்கமே கிடையாது, தங்கம்லாம் இல்லை. இது வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னா ஒரு ஒன் டென் ருபீஸ், நூற்றி பத்து ரூபாய்க்கு நான் வாங்கினேன். தங்கம்லாம் கிடையாது, என்கிட்ட தங்கமே இல்லைங்க. தங்கம் நான் லைக் பண்ணவும் மாட்டேன். எனக்கு இந்த மாதிரி ஜுவல்லரி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் லைவ்ல இதை காட்டுறேன். இது தங்கம்லாம் இல்லை மக்களே, சொந்தங்களே, இது தங்கம் கிடையாது. அதுக்கடுத்து இது வந்து என்னுடைய சின்ன மாமியார் கொடுத்தாங்க. டிவி பிஜிலி பர்கா. வணக்கம், நான் பிசிலி. வணக்கம், நீங்கள் எந்த ஊர்?
நான் சென்னைங்க. நீங்கள் எந்த ஊர்? பிசிலி, நீங்கள் எந்த ஊர்? கோலாறில் போய் வாங்கிவிட்டேன். புரியலங்க கதிர், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ இது வந்து என்னுடைய சின்ன மாமியார் எனக்கு வந்து கொடுத்தது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் செட்டே போட வேணாம், ஃப்ரீ ஹேர் ஸ்டைல் விட்டுட்டு ஸோ இதை இதை நம்ம போட்டுக்கலாம். இது இது போட்டாவே வந்து நம்ம எப்படி சொல்கிறது, நல்ல லட்சணமாக இருக்கும். அதுக்கடுத்ததான் ஒரு ஜுவல்லரி இருக்குது. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா பீகாக் டிசைன் தான். சாரிங்க, வெளியே ரொம்ப சவுண்டு. ஹாய் சிஸ்டர், வணக்கம். சாப்பிட்டேங்க, குட் நைட், லைக் ஓகே. ரா ராமந்தனா ராமந்தன் ஹாய். ஹாய்ங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்களா? புரியல எனக்கு. நான் இனிமே தாங்க சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Good night. இது பாருங்க, இதுவுமே வந்து பீகாக் டிசைன் தான். இதுவும் பீகாக் டிசைன் நல்லா இருக்கா? ஸோ இந்த ஜுவல்லரியுமே வந்து ரொம்ப லட்சணமாக இருக்கும். இந்த இந்த மாதிரி நம்ம பெரிய இயரிங் போடும்போது நம்ம வந்து கழுத்தில் வந்து எதுவும் எந்த நெக் செட்டுமே யூஸ் பண்ணவே வேண்டாங்க. நம்ம ஜஸ்ட்டு இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு மாதிரி ஒரு பெரிய இயரிங் இருக்குன்னா, இதுன்னு கிடையாது, வேறு எந்த டிசைனில் இருந்தாலும் சரி, பெரிய பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் போட்டுக்கலாம். ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கோங்க. நெக் செட் வந்து போடாதீங்க. எல்லாத்தையுமே நம்ம போடும்போது அது அந்த அளவுக்கு அழகாக காட்டாது. ஸோ இது இது ஒரு பீகாக் டிசைன். இது என்கிட்ட இருக்கிற மோஸ்ட்லி இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பீகாக் டிசைனில் தாங்க இருக்கும்.
அடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஜும்கா. இதுவுமே வந்து என்னோடய ஃப்ரெண்டு என்னோட ஃப்ரெண்டு கொடுத்தது. பாருங்க, என்னோட ஃப்ரெண்டு கொடுத்தது ஜும்கா. அழகாக இருக்கா? ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஜும்கா தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது ஜும்கா தான். இது வந்து நான் டி நகரில் வாங்கினேன், ஐம்பது ரூபா. எப்படி கரெக்டாக சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது பின்னாடி இது பின்னாடி ரேட் இருக்குங்க, நான் அதை பார்த்து சொல்கிறேன். தெரியுதா? தெரியுதா? லைட் வெளிச்சத்தில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, தெரியுதா? இது வந்து ஐம்பது ரூபாங்க. இது வந்து டி நகரில் வாங்கினேன் நான். ரோட் சைட் ஷாப்பில் வாங்கினேன் டி நகரில். இதுவுமே டி நகரில் தான் வாங்கினேன். இது வந்து முப்பது ரூபா. முப்பது ரூபாய் இது டி நகரில் இது எல்லாமே கிடைக்குதுங்க. இதை எடுத்துட்டு காட்டுறேன், அப்போதான் நல்லா கிளியராக தெரியும். தெரியுதா? முப்பது ரூபாய். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேங்க. சிஸ்டம் ஒர்க், சிஸ்டம் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கேன். அடுத்தது ம் அடுத்தது வந்து நெக் செட். நெக் செட் பாருங்க. ஸோ இதுவும் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சதுங்க. ரொம்ப பிடிச்சது. ஆனால் ரொம்ப பழசாயிடுச்சுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்க, எனக்கு பிடிச்ச நெக் செட் இது. பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தெரியுமா? இதையே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போ போட்டு போயிடுவேன் நான். பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இப்படி இருக்கும், தெரியுதா? இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச நெக் செட்டு. இது கோல்டு இல்லை, கோல்டு மாதிரி. இது எல்லாம் வியாபாரம் செய்கிறீர்களா? இல்லைங்க, நான் வியாபாரம்லாம் எதுவும் செய்யலை. இன்னைக்கு லைவ்ல டெய்லியும் நான் லைவ்ல வந்து ஏதாவது ஒரு டிப்ஸு நான் என்ன பண்ணிகிட்ருப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய Jewellery collections எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன், அவ்வளோதான். நான் இதை வியாபாரம்லாம் எதுவும் செய்யலை.
அடுத்தது என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு சின்ன இந்த இந்த மாதிரி ஒரு சின்ன நெக் செட் கூட இல்லாத தருணங்கள்லாம் எனக்கு இருந்திருக்கு. என்னோட சின்ன காலேஜ்லாம் படிக்கும்போது என்கிட்ட இதெல்லாம் இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் என் காலேஜ் படிக்கும்போது எல்லாரும் இதை போட்டு வரும்போது நான் ரொம்ப ஆசைப்படுவேன், நம்மக்கிட்ட இதெல்லாம் இல்லையே, இதை இதை கூட நம்மளால் வாங்க முடியலையே அப்படின்னு. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா ஒரு நெக் செட் கூட என்னால் வாங்க முடியல அந்த டைமில். இப்போ நான் இந்த கலெக்ஷன்ஸ் இது இதெல்லாம் வந்து நான் எவ்வளோ வருஷமாக வச்சுருக்கேன்னு தெரியுமா? இதெல்லாம் இன்றைக்கி நேற்று வாங்கினது கிடையாது. இதை பாருங்களேன், எப்படி கவர்லாம் போட்டு அப்படியே பொக்கிஷம் மாதிரி. இது கோல்டே இல்லை. இதோட ரேட் என்னன்னா ஒரு டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது ரூபா தான். ஆனால் நான் வந்து பாருங்க, இது உள்ளே எப்படி இதை கவர் போட்டு வச்சுருக்கேன். உங்கள் உங்களுக்கு சொந்த ஊர் எது? எனக்கு சொந்த ஊர் ராமநாதபுரம்ங்க. நான் பிறந்தது ராமநாதபுரம். என்னுடைய ஃபேமிலி வந்து இங்கே வந்து செட்டில் ஆயிட்டாங்க சென்னையில் வந்து. நான் குட்டி வயசாக இருக்கும்போதே அவங்க இங்கே வந்துட்டாங்க. எனக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும்போதே சென்னை வந்துட்டாங்க. ஸோ அதுலேருந்து நான் சென்னையில் தான் இருக்கேன். சென்னையிலேயே படித்து வளர்ந்து எனக்கு மேரேஜ் ஆகி நான் வந்து சென்னையிலே இருக்கேன். பாருங்க, நான் ஆ அதுதான் என்னுடைய லைஃப்பில் வந்து இதெல்லாம் நம்மளால் வாங்க முடியலையே அப்படின்ற நிலமையிலையும் நான் இருந்திருக்கேன். ஸோ இப்போ என்னுடைய சேல்ரியில் நான் இதெல்லாம் வாங்கினது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி வாங்குவேன்னா, இந்த இந்த நெக் செட் வந்து நிறையா ட்ரெஸ்ஸுக்கு சூட்டபுளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போ நான் ஒரு நெக் செட் வாங்க போகிறேன், ஒரு இயரிங் வாங்க போகிறேன்னா அது எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்க மாதிரி தான் நான் வந்து வாங்குவேன். எந்த கல்லூரியில் படித்தீர்கள்? சென்னையில் விமென்ஸ் காலேஜில் தாங்க படித்தேன் நான். அடுத்ததாக பாருங்க, நல்லா இருக்கா இந்த இயரிங்? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடி பிடிச்ச ஒரு இயரிங். என் கூட ஒர்க் பண்ண ஒரு ஸ்டாஃப், ஒரு டீச்சர் தான் வந்து இந்த ஜுவ ஜுவல்லரி எனக்கு ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்தாங்க. மேரேஜுக்கு முன்னாடி நான் டீச்சிங் லைனில் இருந்தேன். இது பாருங்கள், எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இதை நான் போட்டு போயிட்டு அப்படியே வந்து துணியில் தொடச்சிட்டு, நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு சமூக சேவை பிடிக்குமா? யாருக்கு தாங்க பிடிக்காது? பாருங்க, ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. பாருங்க, இதையும் ஒரு கவரில் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து அந்த பேர்ல் ஜுவல்லரி இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அதுக்கு நெத்தி சுட்டி அழகாக இருக்கா? நெத்தி சுட்டி பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கு. ஆனால் நான் இது யூஸே பண்ணதில்லை இது வரைக்கும், அப்படியே தான் இருக்குது என்கிட்ட. ஸோ இது இது நான் காட்ட போகிற அடுத்த இதுவுமே வந்து என்னுடைய ஃப்ரெண்டை நான் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஷாப்பில் வாங்கினது. இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜுவல்லரி தான். பாருங்கள் எவ்வளோ நாளாக இருக்குது. ஆனால் இதோட ரேட் வந்து தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நினைக்கிறேன். Yes, thousand two hundred rupees. Thousand two ஹண்ட்ரடா eight ஹண்ட்ரடா சரியாக தெரியல, ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த ரேட்டுக்குள்ளே தான் இருக்கும். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. பாருங்கள் இதோட டிசைன் பாருங்கள். எத்தனோ வாட்டி நான் இதை வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் பாருங்கள் அந்த கலரே மாறலை, கலரே மாறலை பாருங்கள், அப்படியே இருக்குது. ஒரு ஒரு கல் கூட கொட்டவே இல்லை பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நெக் செட்டு. ஸோ அடுத்ததாக வந்து அடுத்ததாக நான் காட்ட போகிறது பாருங்கள், இதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இயரிங் தான். ரொம்ப பிடிச்ச இயரிங். இது வந்து என்கிட்ட ஒரு செவன் இயர்ஸாக இருக்குது. ஏழு வருஷமாக நான் இந்த ஜுவல்லரி என் கூடவே இருக்குது. இதையும் ரொம்ப ரொம்ப பத்திரப்படுத்தி, தங்கத்தை விட நான் இதை தாங்க பத்திரப்படுத்தி வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஜுவல்லரிஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது அடுத்தது பாருங்க, இதுவுமே வந்து மீஷோவில் வாங்கினது. நெக் செட்டுக்கு மேட்சாக வந்தது. அது எந்த நெக் செட்டுன்னு நான் இப்போ காட்டுறேன் உங்ககிட்ட.
சுச்சோ ஒன்றும் இல்லை, இதை இது கூட மாட்ட முடியும். ஸோ இந்த நெக் செட் தான் அது. பாருங்கள், இந்த நெக் செட் தான். இந்த நெக் செட்டோட கம்மல் தான் இந்த இயரிங். இது வந்து மீஷோவில் அவைலபிள். இது வந்து டூ ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் இருக்குது. வேணும்னா வாங்கிக்கோங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். பாருங்கள். ஸோ பின்னாடி வந்து பிளாக் கலர் ரோப் வருது இதில், தெரியுதுங்களா? இதுவுமே பீகாக் டிசைன் தான். பீகாக் டிசைன் ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இதான் லாஸ்ட் பாக்ஸு. லாஸ்ட் பாக்ஸில் வந்து ரெண்டு ஜுவல்லரி வச்சுருக்கேன், காட்டுறேன். ரொம்ப கலர் மங்கி போயிடுச்சுங்க இதெல்லாம், என்னன்னே தெரில, ஒரு மாதிரி க்ரீன் கலரில் ஆயிடுச்சு சைட்லலாம். ஆனால் எப்போவுமே வந்து இந்த க்ரீன் அண்ட் பிங்க் இது ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த காம்பினேஷன் க்ரீன் பிங்க் காம்பினேஷன் எப்போவுமே நல்லா இருக்கும். பாருங்க, காசு மாலை மாதிரி இது குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதா? இதுதான். இதையும் நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ரீசெண்ட் டேஸில் நான் யூஸே பண்ணலாம், அப்படியே பாக்ஸில் வச்சதுனால அது ஒரு மாதிரி கலரு மாறிடுச்சு. அதுக்கடுத்த இயரிங் எல்லாமே குட்டி குட்டியாக இருக்கும். நிறையா வச்சுருக்கேன், குட்டி குட்டி இயரிங்ஸ் வச்சுருக்கேன். பட் இது வந்து பெரிய இயரிங். இங்கே பாருங்கள், green green earring fifty rupees. இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ். இது ஒரு ஷாப்பில் தான் வாங்கினது. தெரியுதா?
எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க என்னோடய Jewellery collections. ஸோ அதை தவிர்த்து குட்டி குட்டி கம்மல் எல்லாமே நான் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி இயரிங்ஸ் வச்சுருக்கேன். நான் கோல்டெல்லாம் வேர் பண்ண மாட்டேன், என்கிட்ட கோல்டு இல்லை. அப்படியே கோல்டு வாங்கினாலும் நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு அது பிடிக்காது. நான் போட்டிருக்கிறது இந்த ஒரு செயின் மட்டும்தான் கோல்டில் போட்டிருக்கேன். கோல்டு அந்தளவுக்கு வேர் பண்ண எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா எனக்கு என்னென்னா அப்படியே ஒரு கான்ஷியஸாக இருக்க மாதிரியே இருக்கும். கோல்டை போட்டுட்டு அச்சோ அது எங்கன்னா விழுந்துடுமோ, மிஸ் பண்ணிடுவோமோ, அதே மாதிரி ஒரு தாட் இருக்கும். காலில் கொலுசும் வேர் பண்ண மாட்டேன், அதுவுமே எனக்கு பிடிக்காது. நிறைய கொலுசை வந்து தொலைச்சிருக்கேன் நான், அதனாலேயே நான் அதெல்லாம் போடுறது கிடையாது. ஸோ எனக்கு வந்து ஒரு கோல்டு ஜுவல்லரினாவே நான் அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்க்குறேன். அதை நம்ம வச்சுப்போம், நம்ம எதனா ஒரு தேவைக்கு அதை எடுத்துகிட்டு போய் அடகு வைக்கிறது, அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும்தான் கோல்டு ஜுவல்லரி அப்படின்ற மாதிரி என்னோடய மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிருக்கே தவிர, அதுதான் வந்து எல்லாமே. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், கோல்டு இருந்தால் தான் அதை போட்டு போனால் தான் நம்மளை நாலு பேர் மதிப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் வந்து சொல்லுவாங்க. ஸோ அது அதில் எனக்கு உடன்பாடு கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு கேரக்டர் மட்டும்தான் லைஃப்பில் எல்லா இடங்கள்லையுமே நின்று பேசுமே தவிர இந்த மாதிரி வந்து ஜுவல்லரி கிடையாதுங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஆனால் எல்லாரோட நம்ம மைண்ட் செட் எல்லா, நானும் சின்ன வயசில் அந்த மைண்ட் செட் தான் வச்சுருந்தேன். பணம் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுது, அப்பியரன்ஸ் அது இது எதுவும் கிடையாது. கேரக்டர் கேரக்டர் மட்டும் நமக்கு நல்ல கேரக்டராக இருந்ததுன்னு வைங்களேன், நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக நமக்கு நிறைய பேர் வந்து ஃபேன்ஸ் ஆகிடுவாங்க. நிஜமாக சொல்கிறேன், நம்மளுடைய ரியல் லைஃப்பில் சொல்கிறேன் நான். கேரக்டர் தாங்க முக்கியம். மற்றவங்க ஒரு இரக்கம் இருக்கணும், அன்பு இருக்கணும், பாசம். மற்றவங்க நமக்கு வலிக்கும்னா மற்றவங்களுக்கும் அது வலி தானே அப்படின்ற மாதிரி யார் ஒருத்தவங்க வந்து நினைக்கிறாங்களோ அவங்க தான் ஹியூமன் பீயிங்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காசு பணம் இதெல்லாம் பார்த்து பழகுறவங்க கிட்ட நான் கண்டிப்பாக பழகவே மாட்டேன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமாக கிடையவே கிடையாது, கொஞ்சம் தான் இருக்காங்க. லைட்டாக தண்ணி குடிச்சுக்கிறேன், ஃபேன் வேற இல்லை.
ஸோ என்னோடய Jewellery collections ஃபுல்லாக நான் காட்டிட்டேன். ஸோ அடுத்ததாக எங்கள் மம்மி எனக்கு முறுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ கம்மிங் தீபாவளிக்கு எல்லாருமே வந்து கண்டிப்பாக முறுக்கு செய்வீங்க. பாருங்கள், முறுக்கு தெரியுதா? எங்கள் அம்மா சூப்பராக முறுக்கு செய்வாங்க. உங்களுக்கு முறுக்கு வேணும்னா நீங்கள் என்கிட்ட ஆர்டர் கொடுக்கலாம், செஞ்சு தரோம். பாருங்கள், நிறைய எள்ளு போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. செம்ம டேஸ்ட்டு. ஸோ நீங்களும் சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கும் தெரியும். செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப நல்லா குக் பண்ணுவாங்க. ஆல்ரெடி இந்த முறுக்கு ரெசிபியோட வீடியோ வந்து சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் அதையும். முறுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு பார்சல் சென்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி லைவ் அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.